இல்லைங்க, இல்லைங்க.
லிங்க் அனுப்பிட்டீங்களா?
லிங்க் குரூப்பில் போட்டிருக்கோம்.
இது லிங்க்கு குரூப்பில் அனுப்ப அனுப்பிச்சிருக்காங்களா? அப்படியே எனக்கு கொஞ்சம் அனுப்பிச்சி விட்றீங்களா? நம்ம குரூப்பில் வேறு கேட்டுகிட்டே இருக்காங்க.
என்னது?
லிங்க்கு.
குரூப்பில் போட்டு விட்டாங்க.
ஊரில் கோபால் போடவே இல்லை, ஃபோன் எடுக்கல போல இருக்கு.
நம்பர் சொல்லுங்க.
அதெல்லாம் மாற்றிக்கோ, அதெல்லாம் மாற்றிக்கோ.
ஜென்மார்ட் வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக நம்ம ZENMART VIA furniture electronic ஷோரூமில் குழுக்கள் நடத்தி ப்ரைஸ் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி அட்சய குழுக்கள் ஃபர்னிச்சருடைய 9வது மாத குழுக்கள் ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா 9வது மாத குழுக்கள் பரிசாக ஹீரோ ப்ளஸர் ஸ்கூட்டி ஒரு நபருக்கு வந்து ப்ரைஸாக காத்துட்ருக்கு. இதோடைய எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் 76,000, 67,000 ரூபாய். எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் வந்து 67,000 ரூபாய் வந்து ஷோரூமில் கட்டிடுவோம். ஸோ ரிமைனிங் இருக்கக்கூடிய ஆர்டிஓ இன்சூரன்ஸ், அந்த யாருக்கு அந்த ப்ரைஸ் கிடைக்குதோ அந்த வாடிக்கையாளர் இந்த ஆர்டிஓ இன்சூரன்ஸ் வந்து நீங்கள் உங்கள் பொறுப்பில் நீங்கள் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ இந்த ஸ்கூட்டி வேண்டாம் அப்படின்னா 50,000 கேஷாக நீங்கள் பணமாக வாங்கிக்கலாம், ரொக்கமாக பணமாக வாங்கிக்கலாம். 67,000 ரூபாய் எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
இந்த மாத ப்ரைஸாக வந்து நம்ம அதை பார்க்க அட்சய குழுக்களுடைய பாகம் 1 9ஆவது மாத குழுக்கள். ஸோ மீண்டும் மீண்டும் நம்ம இந்த நிபந்தனைகள் பகுதி வந்து மாதம் மாதம் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கோம். 1லேருந்து 5 தேதிக்குள்ளே எல்லா வாடிக்கையும் பணம் கொஞ்சம் செலுத்திடுங்க. கடைசி நேரம் வரைக்கும் இப்போ வரைக்கும் பணம் வாடிக்கையாளர் எல்லாமே போட்டுக்கிட்டீங்க. சரியான டைமுக்கு வந்தால் தான் இங்கே வர வைப்போம். அப்படி நீங்கள் பணம் கொடுத்து இங்கே வர வைக்காமல் போயிடுச்சுன்னா குழுக்களில் ப்ரைஸ் விழுந்தாலும் அறிவிக்க மாட்டாங்க. ஸோ சரியான நேரத்துக்கு எல்லா வாடிக்கையாளருமே இந்த பணத்தை கொஞ்சம் பண்ணுங்க. ஸோ ZENMART VIA YouTube சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா லைவாக நீங்கள் இந்த குழுக்களை நீங்கள் பார்க்கலாம். ஈச்சம்பட்டி பிரான்ச்சினுடைய இந்த கிளையனுடைய குழுக்களை ZENMART VIA YouTube சேனலில் நீங்கள் லைவில் பார்க்கலாம். தொடர்ச்சியாக நீங்கள் 3 மாதம் பணம் கட்டலாம், இந்த குழுக்கள் நீக்கப்பட்டுருவாங்க. டெலிவரி சார்ஜஸ் அந்தந்த வாடிக்கையாளர் பரிசு மட்டும்தான் நிறுவனம் உங்களுக்கு கொடுப்பாங்க. டெலிவரி சார்ஜஸ் வந்து நீங்கள் தான் உங்கள் சொந்த பொறுப்பில் நீங்கள் பண்ணி எடுத்துகிட்டு போயிடணும். இந்த அட்டையில் இருக்கக்கூடிய பொருளை தவிர வேறு எந்த பொருளும் மாற்றி தர மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பணமும் ரிட்டர்ன் பண்ண மாட்டாங்க. எனக்கு வந்து என்னால் ரன் பண்ண முடியலன்னு இப்போ வரைக்கும் ஒரு சில வாடிக்கையாளர் சொல்கிறாங்க. அதனால் எங்கள் பணமாக கொடுப்பீங்களான்னு கேட்குறாங்க. பணம் கொடுக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் கம்பல்சரி என்ன ப்ரைஸ் இல்லதோ அது மட்டும் தான் நிர்வாகம் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் உங்கள் டீலரை வந்து நீங்கள் கொஞ்சம் கான்டாக்ட்லேயே வச்சுக்கிங்க. டீலர் உங்கள்கிட்ட பணம் வாங்கியிருப்பாங்க. இங்கே பிரான்ச்சுக்கு வந்து இந்த பணத்தை கொடுக்கல அப்படின்னா இங்கே வர வைக்க மாட்டாங்க. ஸோ அதை நீங்கள் மிஸ்யூஸ் பண்ணாமல் கொஞ்சம் அந்த அந்த டீலரோட கான்டாக்ட்லேயே இருங்க. ரெகுலராக செக் பண்ணி வரும். அந்த டீலர் வரலை அப்படின்னா நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணலாம். ஸோ அதுக்கான நடவடிக்கை என்னவோ எடுக்க வரும். தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பணம் கட்டக்கூடிய தேதி இந்த 1லேருந்து 5 தேதிக்குள்ளே கட்டிடுங்க. இப்போ லைவாக இப்போ நடக்கக்கூடிய இந்த சுச்சுவேஷன் வரைக்கும் பணம் கொடுத்துட்டு இருக்காங்க. சில பேர் நான் பணம் போட்டுட்டேன் வர வைக்கலன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வந்துட்டு இருக்கு. ஸோ நீங்கள் எல்லா வாடிக்கையாளருக்குமே கிளைக்கு வந்து செக் பண்ணக்கூடிய ஒரு அனுமதி இருக்குது. நீங்கள் வந்து இங்கே டேரெக்டாக உங்களுடைய வரவாய்ப்பில் செக் பண்ணிக்கலாம். வாடிக்கையாளருக்கு எந்த சந்தேகமும் வேணாம். அதாவது குழுக்கள் அது 8 மாத பரிசு பொருள் குழுக்கள் விழுந்த சீட்டு எல்லாமே எடுத்தாச்சு. ரிமைனிங் இருக்கக்கூடிய எல்லா சீட்டுமே இந்த பக்கெட்டில் தான் இருக்குது. ஸோ யாருக்கும் எந்த சந்தேகம் வேணாம். வாடிக்கையாளருடைய இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய சீட்டும் இந்த பக்கெட்டில் தான் இருக்குது. நீங்கள் வந்து செக் பண்ணி கூட பார்த்துக்கலாம்.
அது இது கவர் தான் காட்டுறேன்.
ஓகே, இப்போ இந்த ஹீரோஸ் ப்ளஸர் ஸ்கூட்டியினுடைய அந்த ஒரு நபர் அதிர்ஷ்டசாலி யார் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க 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 வாங்க. ஒரு சீட்டு A1522, A1522. அட்சய குழுக்கள் பாகம் 1னுடைய 9வது மாத குழுக்கள் ஹீரோஸ் ப்ளஸர் ஸ்கூட்டி A1522. ஏன்னா சரியாக வரவாகல. பாப்பாத்தி செந்தாரப்பட்டி, சேலம் டிஸ்ட்ரிக்ட். இந்த ப்ரைஸ் அடுத்த நபருக்கு வருது.
அந்த அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்னு தெரியல. ஹீரோஸ் ப்ளஸர் ஸ்கூட்டினுடைய அந்த ஒரு அதிர்ஷ்டசாலி. எக்ஸோரூம் ப்ரைஸாக கம்பெனி 67,000 ரூபாய் வந்து எக்ஸோரூம் ப்ரைஸாக கட்டிடுவாங்க. இப்போ அந்த அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்க்கலாம். யார் ரொம்ப பக்தியாக பக்தியாக கொடுத்துருக்கீங்க. A1951, A1951, A1951. A1951 Bhargavi daughter of Karthi, அதாவதுனா கூடமலை. So இவங்க சரியாக 9 மாதம் பணம் கட்டிருக்கிறாங்க. ஹீரோஸ் ப்ளஸர் ஸ்கூட்டியினுடைய அதிர்ஷ்டசாலியாக வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. வாழ்த்துக்கள். A1951 Bhargavi daughter of Karthi Koodamalai, வாழ்த்துக்கள். இந்த ஹீரோஸ் ப்ளஸர் ஸ்கூட்டி ப்ரைஸ் ஆன அந்த அந்த நபருக்கு அந்த வாடிக்கையாளர் கம்பெனி நிர்வாகத்தின் மூலிமா ZENMART VIA furniture electronic ஷோரூமா அவங்க ஃபேமிலிக்கும் உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். ஸோ இதோட ஸ்டாப் பண்ணிடாமல் இந்த வாடிக்கையாளர் அடுத்த சீட்டை நீங்கள் மேற்கொண்டு போட்டு தொடர்ச்சி உங்களுடைய சப்போர்ட் வந்து ஜென்மார்ட் வையாவுக்கு தெரிவிக்கணும். ஸோ அடுத்த மாதம் வந்து எல்லா வாடிக்கையாளருமே சரியான டைமிங்கில் வந்து பணம் வர வச்சிட்டிங்கன்னா ஸோ இதுபோல் எல்லாருக்குமே சரியான நேரத்தில் பணம் கட்டும்பொழுது பரிசு கிடைக்கும். நன்றி.